இயேசுவின் திருஇருதயத்தை நோக்கி ஜெபம். இயேசுவின் திருஇருதய நேசமே, உமது சிநேகம் என் இருதயத்தில் பற்றியெரிய செய்தருளும். இயேசுவின் திருஇருதய திடனே, என்னை திடப்படுத்தியருளும். இயேசுவின் திருஇருதய இரக்கமே, என் இருதயத்துக்கு மன்னிப்பு தந்தருளும். இயேசுவின் திரு இருதய பொறுமையே, என் இருதய குறைகளை பொறுத்தருளும். இயேசுவின் திரு இருதய அரசாட்சியே, என் இருதயத்தை உமது கைவசப்படுத்தியருளும். இயேசுவின் திரு இருதய சித்தமே, என் மனதை ஆட்கொள்ளும். இயேசுவின் திரு இருதய பற்றுதலே, என் இருதயத்தை தகன பலியாக்கியருளும். ஜென்ம மாசணுகாத கன்னிமரியாவே, இயேசுவின் திரு இருதயத்தை நோக்கி எங்களுக்காக மன்றாடும். ஆமீன்.